ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம நம்பிக்கை, Confident அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணத்தை பற்றி நாம பார்க்கலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா நம்பிக்கை அப்படிங்கிறது அவசியமான ஒன்றாக இருக்கு. நமக்கு எப்படி வந்து மூச்சு அவசியமோ அது போல நம்மளுடைய வாழ்க்கை வாழறதுக்கு நம்பிக்கை வந்து ரொம்ப அவசியமான ஒண்ணு. இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நம்ம மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை, பிறர் மீது நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை, கடவுள் மீது நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை. முதல்ல நம்ம மீது நம்ம நம்பிக்கை வைக்கணும். என்னால இது செய்து முடிக்க முடியும் அப்படின்னு முழு மூச்சோட நம்பிக்கையோட எல்லா சக்தியும் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட முழு மூச்சோட ஒரு செயலை நம்ம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பலனாக வந்து நமக்கு கிடைக்கும். நமக்கு உண்மையான நண்பன், நம்மளுடைய எதிரி யாரு அப்படின்னா நம்ம தான். நமக்கு ஒரு உண்மையான நண்பன் இருக்கான் அப்படின்னா அது யாருன்னா நம்ம தான். நமக்குன்னு ஒரு எதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அது யாருன்னா நம்ம தான். நமக்கு நம்பிக்கையான எண்ணங்களை கொண்டு வரோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு நண்பன் உலகத்துல நமக்கு யாருமே கிடையாது. நம்பிக்கை இல்லாத ஒரு எண்ணத்தை நம்ம கொண்டு வரோம், நம்பிக்கை இழக்கிறோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு எதிரி நமக்கு வந்து யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நம்ம உயிர் வாழறதுக்கு, வாழ்க்கை வாழறதுக்கு ஒரு துடுப்பாக வந்து இருக்கு நம்பிக்கை. நம்பிக்கை இழக்கும் பொழுதுதான் நிறைய மனிதர்கள் வந்து தவறான செயல்களை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க, தவறான விஷயங்களுக்கு வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து நம்பிக்கை அப்படிங்கிறத வந்து நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம மீது நம்பிக்கை வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். கொஞ்சம் நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கையை வந்து நம்மளால வந்து வளர்த்து கொள்ள முடியும். ஒரு பேப்பர் எடுத்து நம்ம கிட்ட என்னென்ன சிறப்பு இயல்புகள் இருக்குது, என்னென்ன விசேஷ தன்மைகள் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணலாம். அப்போதான் நமக்கு தெரியும். உள்நோக்கு முகமாக போய் நம்ம எல்லாருமே இப்போ மற்றவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம வளர்த்து கொள்ளணும், நம்ம நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தாதான், நம்பிக்கையா இருந்தாதானே மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. அப்ப நம்மக்கிட்ட என்னென்ன சிறப்பு இயல்புகள் இருக்குது, திறமைகள் இருக்குது அப்படின்னு உள்நோக்கி போய் பார்க்கும் பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம எவ்வளோ பலவான், எவ்வளோ சக்திவான், எவ்வளோ திறமைகள் வந்து நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்மளே வந்து ஆச்சரியப்படுவோம். ஸோ இதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து வளர ஆரம்பிக்குது. மற்றவங்க மீது கூட நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். அதுக்காக எல்லாரையும் நம்ம வந்து நம்பிடக்கூடாது. நம்ம நம்புறதுக்கு அவங்க தகுதியானவர்களா அப்படின்னு பார்த்து மற்றவங்க மேல நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். மற்றவங்களையும் நம்பணும். அது இல்லைனாலும் நம்மளுடைய வெற்றிக்கு வந்து நம்ம அடைய முடியாது. அதே போல கடவுள் மீது கூட நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். அனைத்து சக்திகளும் நிறைந்தவர், நம்ம வாழ்க்கையை வந்து அவர் தான் உருவாக்குறாரு. அவர் மீது நம்ம என்ன பண்ணணும், நம்பிக்கை வைக்கணும்.
ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தன் வந்து மலை மேலே வந்து நடந்து போய்கிட்டே இருக்கிறான். திடீர்னு சறுக்கி வந்து கீழே விழுந்துடுறான். இரவு நேரமாக இருக்கு. விழக்கூடிய நேரத்துல ஒரு மர கிளைய வந்து பிடிச்சிட்டு கடவுளே என்னை காப்பாத்துங்க. அவனுக்கு கடவுள் நம்பிக்கை வேற கிடையாது. அந்த நேரத்துல கடவுளே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கூக்குரலிடுறான். அப்போ கடவுள் வந்து சொல்றாரு, நீ தான் என் மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்றாரு. இல்ல, நான் இந்த நேரத்துல வந்து உங்களை நம்புறேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு வந்து அவரு சொல்றாரு. சரி, நான் சொல்றதை வந்து நீ கேளு, என் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா அப்படின்னு வந்து கடவுள் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, நீ இந்த மரக்கிளைய நீ விட்டுடு, நீ தப்பிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப அவனுக்கு ஒரு திடீர்னு சந்தேகம் வந்துருச்சு, நம்பிக்கை இல்லாத ஒரு செயல் வந்துருச்சு. ஐயோ, ம தொங்கிட்டு இருக்கோமே, நம்ம விட்டானா பாதாளத்துல போய் நம்ம விழுந்துருவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால அவன் விடவே இல்லை, கடவுள் சொல்லி கேட்கல. விடியற வரைக்கும் தொங்கிட்டே இருக்கிறான். விடிஞ்சு பார்த்தா அவனுடைய கால் அடியில ஒரு அரை அடி தான் இருக்கு தரை. அப்போ கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதனால நைட்டு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், தொங்கிக்கிட்டே இருக்கிறான். அப்போ நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து கடவுள் மீதும் நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை இழந்த மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு குழிக்குள்ளார நம்மளையே வந்து சுத்த வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு காட்டுல யானையை பிடிக்கக்கூடிய யானை பாகன் வந்து சின்ன வயசுலயே அந்த யானையை வந்து பிடிச்சிருவாராம். அதுக்காக வந்து ஒரு குழி தோண்டி அந்த யானை அந்த குழியில விழுந்ததுக்கு அப்புறம் அதை பிடிச்சிட்டு போய் ஒரு சங்கிலியில, சின்ன குட்டியா இருக்கும் போதே சங்கிலியில வந்து கட்டி போட்டுருவாராம். அதுல இருந்து அதை விடுவிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி செய்யுமா. அப்போ அவ என்ன பண்ணுவாராம், அந்த குட்டிக்கு என்ன தேவையோ அந்த உணவெல்லாம் அது போடும் பொழுது முயற்சி செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு அந்த உணவையும் சாப்பிட்டுட்டு, சரி இனிமே நம்மளால முன்னேற முடியாது, முயற்சி செய்ய முடியாது, இவ்வளோதான் அப்படின்னு அது ஒரு வளையத்தை வந்து என்ன பண்ணிக்குமா, உருவாக்கிக்குமா. ஸோ அதுக்கப்புறம் அது பெருசானதுக்கு அப்புறம் சங்கிலியிலிருந்து விடுவிச்சு ஒரு கயிறுல வந்து கட்டி வச்சிருவாராம். இப்படியா வந்து செய்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வழியா வந்து ஒரு அரசன் வந்து வராரு. அப்போ அவர் பார்த்து கேட்குறாரு, சின்ன குட்டி யானையை வந்து சங்கிலியில கட்டி வச்சிருக்கீங்க, பெரிய யானையை வந்து கயிறுல கட்டி வச்சிருக்கீங்க, ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா பெரிய யானை வந்து முயற்சி செஞ்சு அந்த கயிறை வந்து அறுத்துட்டு போயிடும் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அந்த யானை பாகன் வந்து சொல்றாரு, அது வந்து சின்னதுல இருந்தே வந்து சங்கிலியில கட்டப்பட்டு கட்டப்பட்டு பழகிடுச்சு. இப்ப பெருசானதுக்கு அப்புறம் கயிறுல கட்டினாலும் இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த வளையத்துக்குள்ளேயே அது வந்து இருந்துரும். ஸோ அது போலதான் நம்பிக்கை இழந்த மனம் கூட இவ்வளோதான் நம்மளால முடியும், இவ்வளோதான் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஒரு வளையத்துக்குள்ளேயே நம்ம வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கக்கூடாது. நம்ம மீது நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா கடவுள் நிறைய திறமைகளை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதனால அவர் மீது நம்ம வந்து நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னோக்கி போக ஆரம்பிச்சிடும். நல்லது. ஓம் சாந்தி.